குருவியும் தேனீயும். ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த ஒரு தோட்டத்தில் ஒரு சிறிய குருவி வசித்துக் கொண்டிருந்தது. அந்த தோட்டத்தில் நிறைய மலர்கள் மலர்ந்திருந்ததால் அங்கு அடிக்கடி தேனீக்கள் பறந்து வந்து தேன் சேகரிப்பது வழக்கம். ஒரு நாள் காலை நேரத்தில் ஒரு தேனீ ஒரு மலரில் இருந்து இன்னொரு மலருக்கு பறந்து கடுமையாக உழைத்து தேன் சேகரித்துக் கொண்டிருந்தது. சூரியன் சூடானாலும் காற்று பலமாக அடித்தாலும் அந்த தேனீ தன் வேலையை நிறுத்தாமல் பகலும் இரவும் உழைத்துக் கொண்டே இருந்தது. அதை அருகில் அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்த குருவிக்கு அச்சிறிய தேனீயை பார்த்து மிகவும் ஆச்சரியம். அவன் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. இவ்வளவு உழைக்கிறதே, இதற்கெல்லாம் பலன் கிடைக்கிறதா? அது சேகரிக்கும் தேனை அநேகமாக மனிதர்கள் எடுத்துக்கொள்வார்களே. இவ்வாறு சிந்தித்த குருவி தேனீயின் அருகில் பறந்து சென்று கேட்டது. சின்ன தேனீயே, நீ இவ்வளவு கடுமையாக உழைத்து சேகரிக்கும் தேனை மனிதர்கள் வந்து எளிதாக எடுத்துக்கொள்கிறார்கள். உனக்கு அதைப் பற்றி வருத்தமாக இல்லையா? உன் உழைப்பின் பலனை மற்றவர்கள் பறித்துக் கொள்வது உனக்கு துக்கமில்லை? தேனீ மெதுவாக சிரித்தது. அது குருவியை பார்த்து அமைதியாக பதிலளித்தது. குருவியே, நான் உழைப்பது எனக்கு பிடித்த கலையாகும். மலரிலிருந்து மலருக்கு பறந்து தேன் சேகரிப்பது எனது வாழ்க்கை. என் உழைப்பின் பலனை யாராவது எடுத்துக்கொள்ளலாம், அந்த தேனை திருடலாம். ஆனால் அது ஒரு நிமிடம் நின்று தனது சிறிய சிறகுகளை விரித்துக்கொண்டு பெருமையாகச் சொன்னது. என் உழைப்பில் நான் கற்றுள்ள கலையை யாராலும் திருட முடியாது. என் திறமை என் சொத்து. அதை நான் எப்போதும் மீண்டும் மீண்டும் உருவாக்கிக் கொள்ள முடியும். அதனால் எனக்கு எதுவும் வருத்தமில்லை. தேனீயின் அந்த வாக்குகள் குருவியின் மனதை ஆழமாகத் தொட்டது. அது உணர்ந்தது, உழைப்பின் மதிப்பு என்பது முடிவில் கிடைக்கும் பலனில் இல்லை. உழைப்பின் மூலம் நாம் பெறும் அனுபவம், திறமை, நம்பிக்கை, மற்றவர் எடுக்க முடியாத சொத்துதான் உண்மையான பலன். குருவி அன்றைய தினம் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டது. உழைப்பு யாருக்கும் சொந்தம், ஆனால் உழைத்து பெறும் திறமை அந்த உழைப்பாளியின் சொந்தம். அதன் பிறகு குருவியும் தன்னால் முடிந்த வேலைகளை மனதார செய்து, பிறர் என்ன செய்கிறார்கள் என்பதைப் பற்றி கவலைப்படாமல் தனது வாழ்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்கியது.